இது வந்து உங்களுக்கு ஒரு patch work blouse. யூஸ்வலாக நம்ம எல்லாத்துலேயும் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து நம்ம கேன்வாஸ் இல்லாமல் இந்த patch work blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். யூஸ்வலாக எப்பவும் போல் பேக் போர்ஷன் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. உங்களுக்கு உயரம், ஷோல்டர் அளவு, ஆம் ஹோலு, இடுப்பு சுற்றளவு எல்லாமே எப்படி நீங்கள் பேக்குக்கு நார்மலாக ஒரு ரவுண்ட் நெக்கோ இல்லை ஸ்கொயர் நெக்குக்கோ எப்படி கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதை நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நெக்குக்கான போர்ஷன் வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் வந்து என்ன டிசைன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒன் சைடு வந்து உங்களுக்கு லீஃப் மாதிரி வரும், அதே ஆப்போசிட் சைடு வந்து உங்களுக்கு கொஞ்சம் உள்ள டெப்த்து பெண்டான மாதிரி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பாக்ஸை அதாவது ஓப்பன் பண்ணி அந்த பாக்ஸை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் நெக்கோட அகலம் ரெண்டே முக்கால் அப்படின்னா உயரம் எட்டரை இன்ச் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதை வந்து பேக் போர்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணி அதே மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து நெக்கோட ஷேப்பு, அதாவது ஒன் சைடு வந்து நம்ம எப்போவுமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி கீழே வேஸ்ட் வரைக்கும் ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த ஒரு போர்ஷன் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரே ஒரு பார்டர் மட்டும்தான். ஆப்போசிட் சைடு லைட்டாக ஒரு பெண்டு வர மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பு, அதாவது பாட் நெக்குக்கு எப்படி லைட்டாக ஒரு பெண்ட் கொடுப்போமோ அதே மாதிரி ஒரு இது போட்டு நெக்குடைய அவுட்லைன் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நெக்குக்கு வந்து நெக் லைன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன ஷேப் வரைகிறீங்களோ அதுதான். அந்த அவுட்லைன் அப்படின்னா அந்த லைன் மட்டும் போதும் அப்படின்னு அர்த்தம். patch work அப்படின்னா அந்த பேட்சுக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பண்ணுறது வந்து patch work. இப்போ இதில் வந்து எந்தெந்த போர்ஷனுக்கு என்னென்ன கலர் வேணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த நெக்குடைய அவுட்லைன் வந்து அந்த ஷேப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ மூணுலேயுமே ஒவ்வொரு பார்டர் கொடுத்துருக்கோம், அது கான்ட்ராஸ்ட் கலரில். அந்த உள்ளே வர போர்ஷன் மட்டும் எப்படி அப்படிங்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் அந்தந்த கலர் வைக்கிறதுக்கு மேட்சிங்காக ஒரு லைனிங் கிளாத் மட்டும் நீங்கள் ஒரு கால் கால் மீட்ரு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்தந்த போர்ஷனுக்கு அதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு வந்து அந்த ஒரு போர்ஷனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் கிளாத்துடைய அந்த பேஸில் வந்து மெயின் கிளாத் வச்சுருக்கோம். அந்த அளவை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்பவும் போல் லெஃப்ட் சைடே வர்ற மாதிரி அடித்து திருப்பி பார்டர் வைக்கிற ஒர்க் மட்டும்தான் இது. கலர் மட்டும் கான்ட்ராஸ்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்கோட அந்த ஷேப்பை கட் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து நமக்கு தேவையில்லாத போர்ஷன், அதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இருக்கிறது தான் நம்ம வேறு என்ன கலர் கிளாத் வந்து இதில் ரெண்டு கலர் வைக்க போகிறோம். என்ன கலர் கிளாத் வைக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த போர்ஷனை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே எக்ஸஸாக இருக்கிறத ரெண்டையும் நம்ம தனித்தனியாக கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு இது இருந்தால் போதும். ஏன்னா உள்ளே வந்து நம்ம ஒன் சைடு மட்டும்தான், டபுள் சைடு இல்லை. அதனால் இது எந்த சைடு வரணுமோ அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கீழே வச்சு மேல் பக்கம் திருப்பணும். மேலே பதிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மேல் பக்கம் வச்சு நீங்கள் பேட்ச் பண்ணிக்கோங்க. எப்படி உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஆம் ஹோலில் எக்ஸஸாக கிளாத் நான் விடலை, சைட்லேயும் விடலை, கீழே இருக்க போர்ஷனுக்கும் நான் எக்ஸஸாக கிளாத் விடலை. மேலே இருக்க இது மட்டும் நம்ம ஓவர்லேப் பண்ணுவோம். அதனால் அங்கே மட்டும் நம்ம ஒவ்வொரு இன்ச்சு எக்ஸஸாக நம்ம விட்டுக்கலாம். இப்போ இது வந்து இந்த போர்ஷன் வந்து இதுக்கு மேலே நம்ம வைக்க போகிறோம். அதனால் அந்த த இதுக்கு மட்டும் நம்ம எக்ஸஸாக கிளாத் வந்து நம்ம விட்டுக்கலாம். சைடு எல்லாமே வந்து நமக்கு எப்பவும் போல் ஒரே அளவு மெஷர்மெண்ட் தான். அதை வந்து எந்த சேஞ்சஸுமே நம்ம பண்ண தேவையில்லை. சிங்கிள் கிளாத் தான் கட் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஒரு கால் இன்ச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டாலும் மீதி இருக்கிறது வந்து உங்களுக்கு அந்த கார்னர் வந்து அதாவது அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் எக்ஸஸாக முக்கால் இன்ச்சு நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அப்படியே பதிக்கிறதுனாலும் ஓகே, அடித்து திருப்புறதுனாலும் அது எந்த சைடு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்லைன் வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நெக்லைனும் ஷோல்டரும் அதே அளவு வச்சுக்கலாம். இது அடித்து திருப்புறதுக்காக ஒரு எவ்வளோ கிளாத் நம்ம அடித்து திருப்புவோமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எக்ஸஸாக விட்டிங்கன்னா போதும். இதில் வந்து கீழ் போர்ஷனும் ஷோல்டர் போர்ஷனும் ஓப்பனில் இருக்கும். ரெண்டு சைடு மட்டும் நம்ம அடித்து திருப்பிக்கலாம். அது வந்து அடித்து திருப்புறதுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் எக்ஸஸாக விட்டுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு அல்லது ஒரு ஆஃப் இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியாக.
நெக் போர்ஷன் வந்து ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி விட்டுருப்போம், அதனால் அது எதுவும் பண்ண எக்ஸ்ட்ரா கிளாத் விட வேண்டாம். இந்த சைடு மட்டும் ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அளவு மட்டும் நீங்கள் ஒரு ஒரு அந்த நம்ம கைடு அளவுக்கு விடுவோம், ஒரு சிங்கிள் கைடு அளவுக்கு அது மட்டும் நம்ம விட்டால் போதும். கீழே வந்து ஓப்பனாக தான் இருக்கும், ஏன்னா அது மேலே ஓவர்லேப் பண்ணுவோம். அதே மாதிரி ஷோல்டரும் ஓப்பன் தான், அது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம். ஆம் ஹோல் சைடும் நம்மளுக்கு அந்த அளவு ஓப்பனாக தான் வரும். நம்ம கவர் பண்ண வேண்டிய இடம் நெக் லைனும் அந்த சைடில் வர போர்ஷனும் தான். இப்போ மேலே நம்ம வச்சுருக்க க்ரீன் வந்து லைனிங் வந்து நமக்கு தேவையில்லாத மெட்டீரியல், அதை வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக வேணால் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சு நம்ம அதை சீட்டிங் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து என்னென்ன கிளாத்தில் அடித்து திருப்பணும் அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த மெட்டீரியல் தேவை, எது தேவை இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம வச்சு தைக்க முடியாது. அதனால் நமக்கு தேவையான கிளாத்தை டிக் பண்ணிக்கோங்க, தேவையில்லாத கிளாத்தை வந்து ராங் சிம்பிள் போட்டுக்கோங்க. வச்சு பதிக்கிற மாதிரி இருந்தால் side correct side wrong side பார்த்துக்கோங்க. அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் அது எப்படி வரும்னு பார்த்துக்கோங்க. நமக்கு ரைட் சைடில் தான் டிசைன்ஸ் வந்து வரணும். அதனால் லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஒரே ஒரு பார்டர் மட்டும்தான். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பொசிஷன் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வச்சு மேலே திருப்பும்போது உங்களுக்கு வந்து அது ரைட் சைடு கரெக்டாக வரும். அதே மாதிரி அப்படியே மேலே வச்சு அந்த போர்ஷனை நீங்கள் பதிக்கும் போது உங்களுக்கு ரைட் சைடு கரெக்டாக வரும். அதனால் அது என்ன மாதிரி ஸ்டிச் பண்ணுறோமோ, ஏன்னா உள்ளே ஓவர்லாக் போட்டு இல்லைன்னா மல்டி ஸ்டிச் போட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி தைப்போம். நார்மலாக வந்து பிசு பிசுறு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அடித்து திருப்பி உள்ளே பேட்ச் பண்ணுவோம். எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ஏன்னா கேன்வாஸ் வச்சு நம்ம அயன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹா மொத்தமாக இருக்க மெட்டீரியலுக்கெல்லாம் நம்ம மறுபடியும் கேன்வாஸ் வச்சோம் அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்கும். அந்த மாதிரியான மெட்டீரியலுக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
இப்போ எது எந்த எந்த போர்ஷன் மட்டும் ஸ்டிச் பண்ணுறதோ அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்தந்த இதுக்கு வந்து ஒரு பார்டருக்கு வந்து நம்ம கிளாத் வேணும். அது இருக்கிற மெட்டீரியல்லையே கான்ட்ராஸ்டாக வர்ற மாதிரி நீங்கள் அதை அடித்து திருப்பி அயன் பண்ணிக்கோங்க. என்ன திக்னஸ் வேணுமோ ஒரு ஹாஃப் இன்ச்சு கால் இன்ச்சு அப்படின்னா போதும். அதுக்கு மேலே வச்சா ரொம்ப ஹெவியாக தெரியும். எல்லாமே கரெக்டாக அந்த ஷேப் வர மாதிரி தான் தைக்கணும். தைச்சி நீங்கள் அயன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒன் சைடு வந்து நான் எல்லாமே நீடில் அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது நெக்குக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக அந்த ஷார்ப்பு வந்து நல்லா க்ரீஸ் வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு பார்டர் வைக்கிறதுக்காக ப்ளூக்கு வந்து கோல்டன் பார்டரு, கோல்டுக்கு வந்து ப்ளூ பார்டரு, அதே மாதிரி க்ரீனுக்கும் வந்து ப்ளூ பார்டரு, அந்த மாதிரி கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து அந்த இதை வந்து கிராஸ் பீஸில் அடித்து திருப்பிக்கோங்க. ஏன்னா அந்த வளைவாக இருக்கிற போர்ஷன் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது வந்து வளைஞ்சு தரணும். அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா அந்த இது வந்து வளையாது. அதனால் கிராஸ் பீஸ் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அந்தந்த ஷேப்புக்கு தான் வைக்கிறோம். அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒன் இன்ச்சா அல்லது முக்கால் இன்ச்சா இல்லை ஒன்றரை இன்ச்சா அப்படிங்கிறத உங்களுக்கு எப்படி தகுந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப் மாறாமல் அதில் வந்து தையல் போட்டுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு இதுக்கு மேலேயும் இன்னும் ரெண்டு லைன் வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கோல்டுக்கு வந்து நம்ம ப்ளூ கலர் வைக்கலாம். க்ரீனுக்கும் வந்து அதே மாதிரி ப்ளூ கலர் வந்து நம்ம திருப்பிக்கலாம். அந்தந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாத் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏன்னா நிறையா ரெடி பண்ணி அதை வேஸ்ட் பண்ணணும்னு இல்லை, மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு நமக்கு கிளாத் இருந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வரும். எப்போவுமே வந்து நீங்கள் அந்த தையல் வர்ற இடத்த வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆப்போசிட் சைடு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே டிஸ்டன்ஸில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த லைன்லேயே நீங்கள் அது மேலே வச்சு அப்படியே அந்த இதை வந்து ரெண்டு பக்கம் தையல் போட்டு கவர் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இதை வந்து ஒன்று ஒன்றா மேலே வச்சு அப்படியே பேட்ச் பண்ணிக்கிறது தான். உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே கட் பண்ண பீஸ் இருந்தால் அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பேட்டர்ன் வச்சுருக்கீங்க, பேக் போர்ஷனுக்கு மட்டும் ஒரு பேப்பர் பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு அதுக்கு மேலே வச்சு நீங்கள் இதை வந்து மார்க் பண்ணி குண்டூசி போட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக ரெண்டாக சென்டர் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒன் சைடு வந்து அந்த அகலம் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அந்த ஆம்ஹோலில் இருக்க நாச்சு அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கோட அகலம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். அந்த இடத்துல வேணால் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த இடத்துல பொசிஷன் வரணும் அப்படிங்கிறக்காக அந்த இடத்துல வந்து மார்க்கர் வச்சு ஒரு மார்க் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை குண்டூசி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆம்ஹோல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய போர்ஷன் வந்து நீங்கள் அதில் வச்சிங்க அப்படின்னா அந்த கி உள்ளே இருக்க இதுவும் வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக கேப் இருக்கும். அது மேலே நீங்கள் குண்டூசி போட்டு அப்படியே பேட்ச் பண்ணிக்கோங்க. அந்த வந்து ஒன் சைடு நெக் வந்து நமக்கு கொஞ்சம் டெப்த்தாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நெக்கு வந்து மேட்ச் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் அந்தந்த இதுக்கு வச்சு நீங்கள் கரெக்டாக தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பேக் போர்ஷன் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பேக் சைடில் வந்து அந்த சாரியில் இருக்க மூணு கலர்ஸ் வச்சு நம்ம இதில் patch work பண்ணியிருக்கோம். ஒரு கோல்டு கலரு, ஒரு ப்ளூ கலரு, அதை வச்சு அந்த க்ரீன் கலரு ப்ளவுஸோடு வச்சு நம்ம பேட்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து நீங்கள் இப்போ கரெக்டாக நீங்கள் அந்த பொசிஷன் மாறாமல் எப்படி பின் பண்ணியிருக்கீங்களோ அதுலேயே அந்த நீடில் அளவுக்கு கரெக்டாக மேட்சிங் த்ரெட்டு போட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக எந்தெந்த இடம் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து கோல்டு கலர் தான் மேலே வச்சு தைக்கிறோம், அதனால் கோல்டு கலர் த்ரெட்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நம்ம பின் பண்ணியிருக்கோம், மார்க் போட்டிருக்கோம். அந்த இடம் வர்ற மாதிரி அப்படியே வச்சு நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம எந்த ஒரு கேன்வாஸுமே வைக்கல, உங்களுக்கு எல்லாமே நார்மலாக மெட்டீரியல் மட்டும்தான். அது எப்படி உங்களால் கரெக்ட் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ஃபினிஷிங் இதெல்லாமே வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. மல்டி ஸ்டிச் போடுற மாதிரி இருந்தால் அந்த ஒரு எட்ஜு வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் போடல அப்படின்னா ஓவர்லாக் போட்டுக்கோங்க. அல்லது ஹெம் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஹெம் பண்ணும்போது மேல் பக்கம் தையல் வராமல் அந்த லைனிங்லேயே வந்து நீங்கள் குத்தி ஹெம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பேக் டாட் வேணும்னா லைட்டாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது, நெக் லூஸ் வரும் அப்படின்னா உங்களுக்கு பேக் டாட் கம்பல்சரி வேணும்னா பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சைடோடைய கரெக்டாக ஒன் ஃபோர்த்து இடுப்புடைய சுற்றளவு வச்சு நீங்கள் எப்பவும் போல் அது தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஃபேஸிங் பீஸு, அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் மடித்து அடித்து மேல் பக்கமாக திருப்பிக்கலாம். பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து ஒரு பார்டர் மட்டும் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி பார்டர் வச்சுக்கலாம். இப்போ ஒன் சைடு டிசைன் போது ஒன் சைடு உங்களுக்கு saree போடும்போது மறைச்சிக்கும், ஒன் சைடு மட்டும்தான் உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you viewers.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.